Sri Sakthi Manickam trolley and wheel, Salem பழைய பஸ் நிலையம் அருகில். அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இன்றைய தயாரிப்பு பார்த்தீங்கன்னா சார், பேவர் பிளாக் கம்பெனிக்கு இந்த ரெண்டு ட்ராலி இன்று வழி அனுப்பி வைக்கப்படுகிறது சார். நெய்வேலி டவுன்ஷிப் பகுதியிலிருந்து தியாகராஜன் என்ற பேவர் பிளாக் தயாரிக்கும் தொழில் நிறுவனத்தார் எங்களுக்கு யூடியூப் மூலமாக இந்த வேலை வாய்ப்பு வழங்கியுள்ளார் என்பதை மனமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வண்டியினுடைய அகலம் நீளம் பார்த்தீங்கன்னா சார், ரெண்டு அடி அகலம், நாலு அடி நீளம் கொண்ட இந்த பேவர் பிளாக் ட்ராலி நல்ல தரமான முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறார் சார். டயர் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஜீரோ ஜீரோ எட்டு, புது ரீபட்டன் டயர், புது டியூப், புது ரிம் தாங்க சார் இதில் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். சுமார் ஆறுநூறுலேருந்து எழுநூறு கிலோ வரை இதில் வெயிட்டு தாங்கக்கூடிய அளவுக்கு தரமான முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது சார். இந்த வேலைவாய்ப்பு வழங்கிய Neyveli township mister Thiyagarajan paver block company நிறுவனத்தாருக்கு எங்களது சக்தி மாணிக்கம் ட்ராலி வீல் சார்பாக நன்றி கூறி மற்றொரு இணையதளத்தில் உங்களை சந்திக்கும் வரை பி எம் செல்வம், மிஸ்டர் எம் தாமு பிரகாஷ். நன்றி, வணக்கம்.